லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மே துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய நான்காம் திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரம், எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் திருக்கோவிலை பற்றி பாடிய நூறு பாசுரங்களிலே இது முப்பத்தி ஒன்பதாவது பாசுரம். மொத்தம் நூறு பாசுரங்களால் திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்திருக்கிறார் ஆழ்வார். அதிலே இது முப்பத்தி ஒன்பதாவது பாசுரம். பெரிய திருமொழி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாமி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். நந்தன் மதலை நிலமங்கை நல்துணைவன் அந்த முதல்வன் அமரர்கள் தம் பெருமான் கந்தம் கமழ் காயா வண்ணன் கதிர்முடிமேல் கொந்து நறுந்துழாய் கொண்டு ஊதாய் கோல் தும்பி. விரகதாபத்தில் தவிக்கிற பர பரகால நாயகி தும்பியை பார்த்து பாடுகிற மற்றொரு பாசுரம் இது.
ஏ தும்பியே என்று தும்பியை பார்த்து பேசுகிறாள். நந்தகோபாலனுடைய குழந்தை, நந்தன் மதலை என்றால் நந்தகோபனுடைய குழந்தை, நந்தகோபனுடைய குமாரன், பூமி பிராட்டியனுக்கு உற்ற துணைவனாய் இருக்கக்கூடியவன். நிலமங்கை என்றால் பூமி பிராட்டி, பூமி பிராட்டியினுடைய உற்ற துணைவன். அந்த முதல்வன் என்றால் ஆக்கவும் அழிக்கவும் சக்தி பெற்றவன், ஆக்கவும் அழிக்கவும் வல்லவன். அந்தகன் என்று அழைக்கப்படுகிற யமனையே படைத்தவன், யமனுக்கும் முதல்வன் இவன், அமரர்களுக்கெல்லாம் தெய்வம். முப்பது முக்கோடி தேவர்கள் என்று சொல்லுகிற அத்தனை தேவர்களுக்கும் தெய்வமாக இருக்கக்கூடிய மனம் கமழ மனம் கமழக்கூடிய காயாம்பு வண்ணனாக இருக்கக்கூடியவனுடைய அழகான திருமுடி மேல் கொத்து கொத்தாக அவன் அணிந்திருக்கிற அந்த துளசி மாலையிலே போய் உன்னுடைய உடலை உராசி உரசி புரண்டு எழுந்து அந்த வாசனையை கொண்டு வந்து என் மீது ஊதுவாய், நான் தெளிவு பெறுவேன் என்றாள் பரகால நாயகி. இங்கே கொந்து என்பது கொத்து என்பது கொந்து என்று ஆகியிருக்கிறது. நந்தன் நந்தகோபாலன் வளர்த்தவன் தான், இருந்தாலும் நந்தகோபகுமாரன் என்று ஆண்டாளும் பேசுவான். அப்படி நந்தகோபனுடைய பிரியமான வசுதேவனுடைய புத்திரனாக இருந்த போதும் நந்தகோபன் பிரியமாக இருந்தவன். ஒரு கொசு கடிச்சா கூட ஈட்டி வச்சு குத்துவானாம். அப்படி ஆண்டாள் அனுபவிப்பார் நந்தகோபானுடைய பெருமையை. அந்த நந்தகோபனுடைய குமாரன் குமாரன் குழந்தை நிலமங்கை பூமி பிராட்டியை மீட்டு கொணர்ந்து பூமி பிராட்டியை தன்னுடைய மடியிலே இருத்து வைத்துக் கொண்டிருக்கிறவன், நல்ல துணைவனானவன். அந்தகர்கள் அந்தக அந்த முதல்வன் என்று சொன்னால் ஆக்க அழிக்க என்ற இரண்டு பெரும் சக்திகளை உடையவனாக இருக்கக்கூடியவன், அமரர்களுக்கெல்லாம் இறைவனானவன். மனம் கமழக்கூடிய காயாம்பு வண்ணம் என்ற நிறத்தை கொண்டவன். அவனுடைய ஒளி பொருந்திய கதிர் முடிமேல் என்றால் கதிர் கதிர் என்றால் ஒளிரக்கூடிய மிளிரக்கூடிய என்ற பொருள். சூரிய கதிர் என்று சொல்கிறோம் அல்லவா, அது போல் கதிர்முடி மேல் ஒளி பொருந்திய திருமுடியின் மேலே கொத்து கொத்தாக அணிந்துள்ள துளசி மாலையில் சென்று உன்னுடைய உடலை புரட்டி அந்த நறுமணத்தை கொண்டு வந்து என் மீது ஊதுவாய் என்று தும்பியை பார்த்து சொன்ன மற்றொரு பாசுரம். நாளை எட்டாம் பத்தினுடைய நான்காம் திருமொழியின் கடைசி பாசுரம், பத்தாவது பாசுரம், பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரத்தை சேவிக்கலாம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். நந்தன் மதலை நிலமங்கை நல்துணைவன் அந்த முதல்வன் அமரர்கள் தம் பெருமான் கந்தம் கமழ் காயாவண்ணன் கதிர்முடிமேல் ஒந்து நறுந்துழாய் கொண்டு ஊதாய் கோல் தும்பி. காயேன வாச்சா மனசேந்திரா அவ்யாப்த நாவா பிரதே சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோடு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.